யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு ரெண்டு. இது மொத்தம் பன்னெண்டு பதிவாக வருது. இதில் வந்து இது ரெண்டாவது பதிவு. இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கான பதிவு. இந்த திருமண தடை நீங்கள இது ரிஷபராசிக்கான பதிவு. ராசி மூலமாக நம்ம இப்போ பண்ணுறோம். இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவும் வந்து தினமும் அல்லது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை, அதாவது மேஷராசிக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்ற மாதிரி ரிஷப ராசிக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிக்கொண்டே வந்தீர்கள் ஆனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் திருமண தடை நீங்கி விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஓம் அங் அங்காரகாய நமக, ஓம் அங் அங்காரகாய நமக, ஓம் அங் அங்காரகாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து கொண்டே வர வேண்டும். கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு திருமணம் பாக்கியம் வந்து கெட்டும், திருமணம் நடைபெறும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.